எல்லாருக்கும் வணக்கம். உங்களை மறுபடியும் என் வீடியோவில் சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. இன்றைக்கி நம்ம ஒரு சுவாரஸ்யமான தலைப்பு பார்க்க போகிறோங்க. வேறு ஒன்றும் இல்லைங்க, தனிமை, LONELINESS. எல்லாருக்குமே வந்து இந்த மாதிரியான LONELINESS பிரச்சனை ரொம்பவே இருக்குது. அதாவது ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் பிரிஞ்சிட்டாங்கன்னு வச்சுங்களேன், ஸோ அப்போது ஒரு LONELINESS அது ஒரு ஃபீல் பண்ணுறாங்க. ஈவன் அது பிரிஞ்சவங்களை விடுங்க, செப்பரேட் ஆனவங்களை விடுங்க, ஒன்றாவே ஃபேமிலியில் வாழ்ந்துட்டு தான் இருப்பாங்க. இருந்தாலுமே அவங்களுக்குள்ள ஒரு விரக்தி இருக்கும். ஒரு சேர்ந்திருந்தாலுமே கூட தனியாக இருக்க மாதிரி ஒரு ஃபீல் பண்ணுவாங்க. பார்த்துருக்கீங்களா? நிறைய பேர் நீங்கள் கூட கேட்டிருப்பீங்க. ஸோ அதே மாதிரி தான் வேலை இருக்கிறவங்களும் சரி, வேலை இல்லாதவங்களும் சரி, அவங்களும் கூட தனிமையை ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்குமே உள்ளே வந்து ஏதாவது ஒரு பிரச்சனையினால் மைண்டு வந்து அப்படி மாதிரி மாறி என்ன ஆகும்னா, எனக்கு யாருமே இல்லை, நான் ரொம்ப தனியாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே அவங்கள ரொம்ப நொந்துக்கிட்டு ஸோ ஒரு LONELINESS ஒரு ஏரியாவுக்கு உள்ளே போயிடுவாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச ஒருத்தரே பார்த்தீங்கன்னா அவர் நல்லா வசதியாகவும் இருக்காங்க, எல்லாமே இருக்குது, அவருக்கு தேவையானது எல்லாமே இருக்குது. இருந்தாலுமே கூட அவருக்குன்னா அதை பார்க்குறதுக்கு சொந்தங்களும் நிறைய பேர் இருக்குது. அவருக்கு கூட பார்த்தீங்கன்னா உள்ள ஒரு ஃபீல் வந்து ஒரு தனிமையாக ஃபீல் பண்ணுவார். லோன்லியாச்சா, விரக்தி, எனக்கு யாருமே இல்லையா, என்ன இது, என்ன தான் பண்ணாலும் இப்படி தான் இருக்கே அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் அவருக்கு அப்பப்போ தட்டும். ஸோ இந்த மாதிரி நிறைய பேரோட வாழ்க்கையில் நீங்கள் யோசித்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்தில் வந்து என்னடா அப்படின்னு ஒரு விரக்தி ஏற்பட்டு ஒரு LONELINESS ஃபீல் ஆகும். ஸோ நீங்கள் இதை உணர்ந்திருக்கீங்களா? உணர்ந்திருந்தீங்கன்னா எஸ் அக்ரீட் அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. சரிங்க, இந்த LONELINESS வந்து எப்படி வந்தது, ஏன் வந்தது அப்படின்ட்டு அதை ரொம்ப ரூட்டை நம்ம ஆராய்ந்து போயிட்டே இருக்கிறத விட நிறைய இருக்குது. அதுக்கு போகணுன்னா இந்த பிரச்சனையிலேருந்து, இந்த ஒரு தனிமையிலேருந்து நம்ம எப்படி நம்மளை வெளியே கொண்டு வர்றது, அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் இல்லையா? ஸோ நீங்கள் நிறைய நாலேஜை வளர்த்துட்டு இதனால் வருது ஏன் வருதுன்றதை விட, அதுக்கப்புறம் அதுக்கு தீர்வே கிடைக்காம போகிறத விட, ஓகே வந்துருச்சு, இப்போ நான் இதிலேருந்து எப்படி வெளியே வர்றது, அதற்கான தீர்வு என்ன, நான் இந்த ஹீலிங் சொல்கிறாங்களே, Ho'oponopono healing அப்படின்றாங்களே, அது மூலயமா என்னால் வெளியே வர முடியுமா அப்படின்ட்டு யோசிக்கிறது தான் புத்திசாலித்தனம். கரெக்டுங்களா? உங்களுக்கு அந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வரணுமா, இல்லை அதையே ஆராய்ந்து நிறைய டீட்டெயில்ஸை கற்றுக்கிட்டே இருக்கணுமா? நிறைய பேர் நான் பார்த்ததில் பார்த்தீங்கன்னா நிறைய டீட்டெயில்ஸ் கற்றுக்கிட்டே இருக்காங்க, ஆனால் அதுலேருந்து வெளியே வர மாட்டாங்க. பட் நிறைய கற்றுக்கிட்டே இருப்பாங்க, ஆனால் வெளியே வர முடியாது. ஏன்னா அவங்களுடைய மைண்ட் வந்து ஃபுல்லாக அதை பற்றி ஆராயறதுலே தான் இருக்குமே தவிர அதுலேருந்து வெளியே வர்றதுக்கான செட்டப் இன்னும் அவங்க கொண்டு வரல. ஓகே, ஸோ என்னுடைய ரெக்வஸ்ட் வந்து இந்த வீடியோவை கடைசி வரலையும் பாருங்கள். கடைசியில் இந்த Ho'oponopono healing டெமோவும் நான் பண்ணுவேன். அதையும் நீங்கள் ஆத்மார்த்தமாக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ப்ராக்டிஸ் பண்ணும்பொழுது உங்களுடைய அந்த எமோஷன்ஸ், LONELINESS எமோஷன்ஸ் உங்களை விட்டு கண் அப்படியே உங்களை விட்டு வெளியேறுன்றதில் எந்த ஐயமும் இல்லை. நீங்கள் வந்து LONELINESS தான் இல்லை, இப்போ உங்களுக்கு வேறு எந்த எமோஷன்ஸ் இருக்குது? ஃபார் எக்ஸாம்பிள், எனக்கு வந்து ஒரு பயம் அப்படின்ற ஒரு உணர்வு, ஒரு இன்செக்யூர், ஒரு பாதுகாப்பின்மை அப்படின்ற ஒரு உணர்வாக இருக்கலாம், பதட்டம், இல்லை கோபம், இல்லை வெறுப்பு.
இல்லை வந்து என்ன உங்களுக்கு எதிர்மறையான எண்ணங்கள் என்ன வந்திருக்கோ அதை வந்து நீங்கள் இந்த Ho'oponopono ஹீலிங்கில், இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து இந்த தனிமையை வச்சு நான் Ho'oponopono பண்ணுற இடத்துல உங்களுக்கு என்ன மாதிரியான எமோஷன்ஸ், எதிர்மறையான எமோஷன்ஸ் என்ன வந்ததோ அதை நீங்கள் நினச்சி இதை ப்ராக்டிஸ் பண்ணும்பொழுது இது கம்ப்ளீட்டாக உங்களை விட்டு போயிடும். சரிங்களா? ஸோ இதனால் உங்களால் உங்களால் இதனால் நீங்கள் இந்த எமோஷன்ஸை கண்டினியூ பண்ணிகிட்டே இருக்கீங்கன்னா வாழ்க்கையில் என்னென்ன டிஸ்அட்வான்டேஜ் இருக்குன்னு உங்களுக்கு தெரியுதுங்களா? இது வந்து உங்களை வந்து தேவையில்லாத மனக்குழப்பம், சோர்வு, வெறுப்பு, அதாவது தப்பான இடத்துக்கெல்லாம் உங்களை மைண்டை கொண்டு போயிடும். தப்பு தப்பான விஷயங்கள் நம்ம செய்ய ஆரம்பிச்சிருவோம். இதுவே வந்து நாளடைவில் உங்களுடைய ஆரோக்கியத்துக்கு பெரும் பாதிப்பை ஏற்படுத்திவிடும். இது ஒரு பக்கம் இல்லாமல் சில பேர்லாம் வந்து உச்சத்துக்கு போய் சூசைட், அதாவது தற்கொலை போன்ற முடிவுக்கெல்லாம் போயிடுவாங்க. நிறைய பேர் வந்து இன்றைக்கி இந்த உலகத்திலே இருக்க மாட்டாங்க இந்த மாதிரியான தவறுகள் செய்யும் பொழுது. அந்த ஒரு சில நொடிகளில் வந்து அவங்க மைண்டு கொலாப்ஸ் ஆகி அந்த இடத்துல அவங்க வந்து இந்த மாதிரி தப்பான முடிவு எடுத்துடுறாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு மனநிலையில் இருக்கவங்களும் சரி, அந்த மாதிரியான ஒரு மனநிலை போகிறவங்க போகிறவங்களாக இருந்தால் இந்த ஹீலிங்கை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ப்ராக்டிஸ் பண்ணும் பொழுது உங்களுக்குள்ள ஒரு கான்ஃபிடென்ட் பிறக்கும். ஸோ உங்களுக்கு அந்த சில நொடிகளை நீங்கள் க்ராஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் வந்து நீங்கள் சூப்பராகிடுவீங்க. ஸோ அதுதான் அதுதான் இந்த வீடியோவோட குறிக்கோளே அதுதான். ஸோ இந்த ஒரு சேவை வந்து எப்படின்னா, ஸோ இதை பார்க்குறவங்க அட்லீஸ்ட் இதுலேருந்து ஒரு பெனிஃபிட் அடைஞ்சு அவங்களுடைய லைஃபே மாறணும் அப்படின்றதுக்கான ஒரு குறிக்கோள் தான் இந்த வீடியோ, இந்த சேனல் ஆரம்பித்தது. ஸோ எனிவே அதுக்கான ஒரு நல்ல ஒரு பலனும் எங்களுக்கு கொடுத்துட்டு வரீங்க. நல்ல சப்ஸ்கிரைப்ஸர் ரீச் ஆகியிருக்காங்க, நிறைய வியூஸும் போயிட்டுருக்கு. ரொம்ப நன்றி. மேலும் பார்க்காதவங்க திருப்பி இந்த வீடியோவை மற்றவங்களுக்கு பார்க்குறதுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களுடைய கமெண்ட்ஸு, மற்றபடி அவங்களுடைய லைக்ஸ் இதையும் நீங்கள் போட சொல்லுங்கள். ஸோ நீங்களும் போடுங்க. ஸோ that இது மேன்மேலும் இன்ட்ரெஸ்டிங்காக எனக்கு போடுறதுக்கான ஒரு ஆர்வமும் அது எனக்கு தூண்டும். அந்த ஆர்வம் வந்து உங்களுடைய வாழ்க்கையை வேறு லெவலில் மாற்றுறதுக்கு கண்டிப்பாக ஒரு ஊன்றுகோலாக இருக்கும்ன்றதில் நான் ரொம்ப ஆணித்தனமாக சொல்லிக்கிறதுல பெருமைப்படுறேன். ஓகே, ஸோ என்னுடைய பேர் வந்து பார்த்திங்கன்னா DILLIBABU SAMBANDAM. நான் ஒரு D S academy நடத்திட்டு வந்துட்டுருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா Ho'oponopono பயிற்சி, N L P, law of attractions, relationship mastery, இந்த மாதிரியான பயிற்சிகள் வந்து வழங்கிட்டு வரேன். இதை பற்றி நீங்கள் மேலும் டீப்பாக தெரிஞ்சுக்கணுன்னா இந்த வாட்ஸ்அப் நம்பர் இங்கே இருக்குது. இதில் நீங்கள் என்ன கால் பண்ணலாம், வாட்ஸ்அப் நம்பர்லேயே பேசலாம். அதோட டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வழங்கப்படும். ஸோ என்னுடைய தாழ்மையான ரெக்வெஸ்ட் என்னென்னா, இந்த ஹீலிங்கை வந்து உங்களுடைய எந்த எமோஷனாக இருந்தாலுமே அதுக்கு நீங்கள் உபயோகப்படுத்தி அப்ளை பண்ணி பாருங்கள்.
பண்ணி தான் பார்ப்போமே, சும்மா பண்ணலாம் ஒன்றும் தப்பு கிடையாது இல்லையா? வந்தால் பெனிஃபிட்ஸ் தானே. அதனால் உங்களுக்கு ஒரு மாற்றம் ஏறுது, உங்களுக்கு பிரச்சனையிலேருந்து வெளியே வர முடியுதுன்னா எடுத்துக்க வேண்டியது தான். சந்தோஷமாக நீங்கள் எடுத்துக்கோங்க. அப்படி வரதுனால என்ன காசா பணமா ஒன்றுமே கிடையாது. ஸோ அதனால் வந்து தயவுசெய்து இதை நல்லா உங்களுடைய சில கண்டிஷன்ஸ்லாம் நான் இப்போ சொல்கிறேன் இல்லையா, அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிவிட்டு இதை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ப்ராக்டிஸ் பண்ணும்பொழுது அதோடைய இம்ப்ரூவ்மெண்ட்டும் உங்களுக்கு நல்லா தெரிய வரும். அது வந்து வேறு லெவலில் உங்களை மாற்றும். சரிங்களா? ஸோ இப்போதைக்கு இப்போ நம்ம ஹீலிங்குள்ளே போவோம். ஹீலிங் போகிறதுக்கு முன்னாடி எப்பவுமே நான் ஒரு மூணு விஷயத்தை கவனமாக இருக்க சொல்லுவேன். இதுதான் இது இப்போதுலேருந்து கண்டிஷன்ஸ் ஆரம்பிக்குது. நம்பர் ஒன், ஸோ முதல்ல வந்து ஸ்டெப் ஒன் வந்து எந்த சம்பவத்தை எடுக்கும் பொழுது உங்களுக்கு அந்த மாதிரியான ஒரு பேடான எமோஷன்ஸ் வருது. இப்போது லோன்லியாக ஃபீல் பண்ணுறவங்க லோன்லி, தனிமையாக எனக்கு ஃபீல் ஆகுது அப்படின்றவங்க லோன்லி அந்த எமோஷன் எடுத்துக்கோங்க. வேறு சில பேருக்கு என்ன சொல்கிறதுனா, இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி எனக்கும் எங்கள் மாமியாருக்கும் பயங்கரமான சண்டை, அவங்க என்ன அன்றைக்கி பேசினது இன்றைக்கி நினச்சாலும் எனக்கு அப்படியே பதட்டமாக இருக்குது, அவங்கள நினச்சாலே ஒரு வெறுப்பு வருது, கோபம் வருது அப்படின்ட்டு ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி நடந்த சம்பவத்தை இன்றைக்கி கொண்டு வருவாங்க நிறைய பேர். எக்ஸாம்பிள் தான் இது. ஸோ அந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரியான இன்சிடென்ட் இருக்கும். பக்கத்து வீட்டுக்கார் சண்டை போட்டதாக இருக்கும், மாமா வீட்டில் சண்டை போட்டதாக இருக்கும், எதனா ஒன்று இருக்கும் இல்லையா? அதை வந்து நீங்கள் கொண்டு வாங்க. கொண்டு வரும்போது உங்கள் லுக்கில் வெளியே வர எமோஷன்ஸை ஃபஸ்ட்டு நீங்கள் கேப்சர் பண்ணுங்கள். அந்த எமோஷன்ஸை ஃபஸ்ட்டு அது என்ன பிரச்சனை, அதனால் உங்களுக்கு உள்ளுக்குள்ளேருந்து எந்த மாதிரியான உணர்வுகள் வெளியே வருது அப்படின்றத ஐடென்டிஃபை பண்ணுங்கள். நம்பர் டூ, அந்த உணர்வுகள் எத்தனை ரேட்டிங்ஸில் இருக்குது, ஒன் டு டென் ஸ்கேலிங் வச்சுங்க. ஸோ பத்துன்றது ரொம்ப ஹை. பத்துலாம் இருந்ததுன்னா என்ன அர்த்தம்னா அவங்களால பேசவே முடியாது, அடுத்து சூசைட் அட்டம்ப்ட் தான், அந்த மாதிரியான ரேஞ்சு தான் பத்து. எயிட் நைன்னா ரொம்ப உக்கிரமாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். சிக்ஸ் செவன்னா ஒரு செவன்ட்டி பர்சன்ட் அந்த ரேஞ்சில் வச்சுங்க. ஸோ அந்த மாதிரி நீங்களே ஸ்கேலிங் வச்சுட்டு ஸோ அதை அந்த சம்பவத்தை திருப்பியும் நீங்கள் யோசிங்க. யோசிக்கும் போது அது எந்த ரேட்டிங்கில் இருக்குன்றதை கால்குலேட் பண்ணிங்க. தேர்டு வந்து எத்தனை காலமாக இருக்குது, எத்தனை நாளாக இருக்குது, எத்தனை மாதமாக இருக்குது, எத்தனை வருஷமாக இருக்குது அப்படின்றதையும் நோட் பண்ணுங்க. முடிஞ்சால் கமெண்ட் செக்ஷனில் இதை நீங்கள் தெரிவிங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கும் ஒரு கான்ஃபிடென்ட் வரும், மற்றவங்களுக்கும் பார்க்குறவங்களுக்கும் ஒரு கான்ஃபிடென்ட் வரும். சரிங்களா? ஸோ இப்போது உங்களுடைய எமோஷன்ஸை கண்டுபிடிச்சிட்டிங்க, இப்போ அதோடைய இன்டென்சிட்டியும் சொல்லிட்டீங்க, எத்தனை வருஷமாக இருக்குன்றதை கண்டுபிடிச்சாச்சு. இப்போ வந்து நம்ம இப்போ தான் ஹீலிங் உள்ளே போக போகிறோம். முதல்ல அமைதியாக காமாக ஒரு இடத்துல உட்காந்துட்டு நல்லா மூச்சு ரெண்டு தடவை இழுத்து விடுங்க. மூச்சு இழுத்து வெளியே விடும்பொழுது உள்ளுக்குள்ளே இருக்க நெகட்டிவிட்டியெல்லாம் அப்படியே வெளியே போகிற மாதிரி ஒரு கற்பனை பண்ணிக்கிட்டு விடுங்க. ஓகேங்களா? I AM sorry, please forgive me, thank you, I love you. I am sorry, please forgive me, thank you, I love you. நான் என்னுடைய இந்த தனிமை என்னும் எதிர்மறையான எண்ணத்திற்கு நானே முழு பொறுப்பேற்கிறேன்.
இது ஆராய்ந்து பார்க்கையில் என்னுடைய வழக்கமான ஒரு பழக்கமாக இருந்திருக்கிறது. என்னுடைய சிறுவயது முதல் பள்ளி பள்ளி பருவத்திலும் கல்லூரியிலும் இந்த மாதிரியான எதிர்மறையான உணர்வுகளை உணர்ந்திருப்பது என்னால் உணர முடிகிறது. அதற்கு நான் முழு பொறுப்பேற்கிறேன். இந்த தனிமை, இந்த LONELINESS போன்ற இந்த உணர்வுகளை நான் என்னிலிருந்து என்னை விட்டு விலக்க முயற்சி எடுக்காததற்காக நான் வருந்துகிறேன். நான் இந்த LONELINESS ஃபீலிங்கை என்னை விட்டு அகற்றாமல் தேவையற்ற எதிர்மறையான எண்ணங்களை என்னுள் விதைத்து நானே என்னை நொந்து கொண்டதற்காக வருந்துகிறேன். எனக்கு நடந்த நன்மைகள் பலவற்றிருக்க அதனை நினையாமல் தீமைகளை நினைந்து என்னை மிகவும் குறைவாக எடை போட்டு நொந்து கொண்டதற்காக என்னை மன்னிக்கவும். என்னை நம்பாமலும் இந்த பிரபஞ்சத்தை நம்பாமலும் இருந்ததற்காக என்னை மன்னிக்கவும். எனக்கான அன்பை என்னிடத்தில் தேடாமல் பிறரிடத்தில் தேடி வேண்டி அவமானப்பட்டு கிடைக்காத நேரத்தில் வருத்தப்பட்டு புலம்பியதற்காக என்னை மன்னிக்கவும். எனக்கான முக்கியத்துவத்தை, மதிப்பை நானே கொடுக்க தவறியதற்போது மற்றவர்களிடத்தில் அதை எதிர்பார்த்ததற்கு என்னை மன்னிக்கவும். என் அன்பை என்னுள் தேடும் அறிவை எனக்கு தந்ததற்காக பிரபஞ்சமே உனக்கு கோடான கோடி நன்றி. என்னுடைய இந்த அன்பு, என்னுடைய இந்த முக்கியத்துவம் என்னை பற்றி எனக்கு மேன்மேலும் ஒரு தன்னம்பிக்கையை கொடுக்கிறது. எனக்குள் இருக்கும் அந்த தனிமை என்ற உணர்வு என்னை விட்டு மெல்ல மெல்ல வெளியேறுவதை என்னால் நன்கு உணர முடிகிறது. என்னால் இப்பொழுது மிகவும் லேசாக உணர முடிகிறது. என்னால் ஒரு புதிய தன்னம்பிக்கையை உணர முடிகிறது. அதற்காக பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகிறேன். என்னுடைய வாழ்க்கையை நினைக்கும் பொழுது ஒரு சுவாரஸ்யமாகவும் ஒரு இனிமையாகவும் இருக்கிறது. அதற்காக பிரபஞ்சத்திற்கு நன்றி.
நான் என்னை இப்பொழுது நேசிக்க என்னால் முடிகிறது, அதற்காக நன்றி. பிரபஞ்சமே, இத்தகைய ஞானத்தையும் தெளிவையும் தந்ததற்காக நான் உன்னை நேசிக்கிறேன். என் வாழ்க்கையை இனிமையானதாக மாற்றியதற்காக நான் உன்னை நேசிக்கிறேன். எனக்குள் ஒரு புதுவிதமான ஒரு புத்துணர்வும் ஒரு தன்னம்பிக்கையும் பிறந்ததற்காக நான் உன்னை நேசிக்கிறேன். நான் இப்பொழுது தனிமை அல்ல, இந்த பிரபஞ்சம் என்னுடன் கூடவே இருக்கிறது. என்னுடைய சொந்தம் பந்தம் என நான் நினைக்கும் பொழுது அனைவரும் என் கூடவே இருக்கிறார்கள். அவர்களையும் இந்த பிரபஞ்சத்தையும் உணராமல் நான் ஒரு சிறு வட்டத்திலேயே நான் தனிமையானவன் என்று நானே என்னை மனதில் தப்பாக எடை போட்டு கொண்டதற்காக நான் வருந்துகிறேன். இத்தகைய தெளிவை தந்த பிரபஞ்சமே, உனக்கு கோடான கோடி நன்றி. இனிமேல் எது நடந்தாலும் பார்த்து கொள்ளலாம், எதையும் என்னால் சம்பாதிக்க முடியும், எதையும் என்னால் சமாளிக்க முடியும் என்ற நம்பிக்கை தந்ததற்காக பிரபஞ்சமே உனக்கு நான் கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். I AM sorry, please forgive me, thank you, I love you. முன் பொறுமையாக மூச்சு இழுத்து விடுங்க. பொறுமையாக கண்ணை திறங்க. ஓகே, நேற்று நைட் என்ன சாப்பிட்டீங்க? ஓகே, இது வந்து எதுக்குன்னா ஒரு ஜஸ்ட் ஒரு பேட்டர்ன் இன்டரப்ஷன் தான். உங்கள் ம மூளையிலேருந்து சில பேட்டர்ன் நம்ம மாற்றுற மாதிரியான ஒரு டெக்னிக் இது. ஓகே, எனிவே இப்போது உங்களுக்கு நடந்த அந்த சம்பவமாக இருக்கட்டும், இல்லை உங்கள் தனிமைன்ற ஃபீலிங்காக இருக்கட்டும், எந்த லெவலில் இருக்குது அப்படின்றத திருப்பியும் கண்ணை மூடிட்டு யோசிச்சு பாருங்கள். அதோட இன்டென்சிட்டி எப்படி இருக்குது, குறைஞ்சிருக்கா, கம்மியாக இருக்கா, இல்லை ஜீரோவாக இருக்கா அப்படின்றத நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. ஸோ இது எத்தனை வருஷமாக இருந்தது, இவ்வளோ ஒரு அஞ்சு நிமிஷத்தில் ஒரு பெரிய மாற்றம் ஏற்பட்டிருக்கு அப்படி இருந்ததுன்னா நீங்கள் தயவுசெய்து இந்த கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்தவும். ஸோ இவ்வளோ நேரம் பொறுமையாக இந்த வீடியோ பார்த்தவங்க அனைவருக்கும் நான் நன்றியை கூறி தெரிவித்துக்கொள் நன்றி கூறி நன்றி கூறி என்னுடைய கிராட்டிடியூடை தெரிவித்துக் கொள்கிறேன். மேன்மேலும் இந்த வகுப்புகளை பற்றி நீங்கள் தெரியணும், புரிஞ்சிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் நீங்கள் இதில் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், மெசேஜ் பண்ணுங்கள், கூப்பிடுங்க. ஸோ இதன் மூலம் உங்களுடைய லைஃப் ஒரு ஒரு கட்டம் மேலே போச்சு பாசிட்டிவாக அப்படின்னு நினச்சா அது இருந்தாலே எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான். நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் அவசியம் நீங்கள் தெரியப்படுத்தும் பொழுது மற்றவங்களும் அதை பார்ப்பாங்க, எனக்கும் கொஞ்சம் ஆர்வமாக இருக்கும். இன்னும் நிறைய வீடியோஸ் போடணும், உங்களுடைய வாழ்க்கை அடுத்த லெவலுக்கு அடுத்த ஒரு பாசிட்டிவான இடத்துக்கு கொண்டு போகிறதுக்கு என்னுடைய வீடியோ கண்டிப்பாக உபயோகமாக இருக்கும்ன்றதை நான் தெரிவிச்சுக்கிறேன்.
மற்ற மற்றவை வேறு எதனா ஸ்பெசிஃபிக்காக இந்த மாதிரியான எமோஷன்ஸ் இருக்குது, இந்த மாதிரியான ஒரு ஈவெண்ட்டில் இந்த மாதிரி எமோஷன்ஸ் எனக்கு வந்துக்கிட்டே இருக்குது, அதை நீங்கள் ரெக்டிஃபை பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் க கீழே கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. அதை நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பண்ணுவோம். வேறு எதனா டவுட் இருந்தாலும் நீங்கள் என்னை கூப்பிட்டு கேட்கலாம். ஸோ இதுவரையில் பொறுமையாக இந்த வீடியோ பார்த்த உங்களுக்கு மறுபடியும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண பண்ணணுன்ட்டு வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். உங்களுடைய நண்பர்கள், உங்களுடைய ஸ்டாஃப்ஸ், கொலீக்ஸ், உங்களுடைய உறவினர்கள் அனைவருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். தயவுசெய்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அப்படின்றத மீண்டும் தெரிவித்துக்கொண்டு இந்த வீடியோவை இதோட நான் முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம். I am sorry, please forgive me. Thank you. I love you all.